Hi friends, welcome to Lakshmi YouTube channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி மீள் மேக்கர் பட்டாணி மசாலா தாங்க செய்ய போகிறோம். அது செய்ய தேவையான பொருட்கள், நான் ஒரு கப் மீள் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி, பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணியிருக்கேன். வெள்ளைப்பூடும் அது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பட்டரில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் ஒரு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, ஜீரக பவுடர், மஞ்சள், பட்டை, லவங்கம், கிராம்பு, பெருஞ்சீரகம், 2 தக்காளி பேஸ்ட்டு அரைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேங்க. கேப்சிகம் எடுத்திருக்கேன், உப்பு. வாங்க இப்போ எப்படி சுவையான மீள் மேக்கர் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு வந்து இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து தக்காளி பழம் 2 எடுத்து வச்சுருக்கீங்க, அதையும் நம்ம பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை வந்து குக்கரில் 3 விசில் வேக வச்சு நம்ம எடுத்துக்குவோம். தண்ணி ஊற்றி 3 விசில் வேக வச்சு எடுத்துக்குவோங்க. குக்கர் வச்சாச்சுங்க, 3 விசில் வரட்டும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க, நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்க மீல் மேக்கரை வந்து அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நல்லா கரையட்டும். பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா சூடானுச்சுங்க. சூடானதும் அதில் உப்பு சேர்த்து மீல் மேக்கரையும் நான் போட்டுட்டேங்க. போட்டு அதை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம வச்சுருவோம். அப்போ தான் வந்து உப்பு எல்லாமே வந்து மீல் மேக்கரில் இறங்குங்க. இப்போ ஃபில்டரில் போட்டுட்டோங்க. நல்லா தண்ணி வடியட்டுங்க மீல் மேக்கர். பச்சை பட்டாணி நம்ம வேக வச்சு எடுத்துட்டோங்க. பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. நான் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ வந்து நான் பட்டை சேர்த்துக்கிறேன். கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேங்க. அது நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நான் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நான் கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்குங்க. அரைச்சி வச்சுருந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வேக வச்சு வச்சுருந்தா பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன்.
மீல் மேக்கரையும் சேர்த்துக்கிறேன். மீள் மேக்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா வதக்குங்க. நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் மிளகாய் பொடி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா, தனி மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மீள் மேக்கர் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். Soya Chunks masala ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். மீள் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி இறக்கிக்கிறேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரச சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கங்க. ருசியான ரொம்ப யம்மியான மீள் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீள் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள். Thank you friends.